இயல் 2. துணைப்பாடம். உண்மை பக்தன். பாடம் அறிமுகம். ஒவ்வொருவருக்கும் தன்னலம் அல்லாத தூய அன்பு வேண்டும். அப்பண்பை பெறுவதே சிறந்த அறிவாகும். அர்ஜுனனின் உள்ளத்தில் தோன்றிய கர்வத்திற்கு பாடம் புகட்ட கிருஷ்ணர் எண்ணினார். ஒரு வைணவன் மூலமாக அதை அவனுக்கு உணர வைத்தார். அந்த நிமிடம் முதல் அர்ஜுனன் தன் கர்வத்தை விட்டுவிட்டான். வாழ்க்கை மதிப்பு. தெய்வத்திடம் பக்தியும் சக மனிதர்களிடம் அன்பையும் வைக்க வேண்டும். நான் தான் பெரியவன் என்று கர்வம் கொள்ளுதல் கூடாது. ஸ்ரீ கிருஷ்ணரும் அர்ஜுனனும் நண்பர்கள். ஒரு சமயம் அர்ஜுனனின் உள்ளத்தில் கர்வம் தோன்றியது. தன்னை விடவும் கிருஷ்ணரிடம் பெருமளவில் பக்தியும் அன்பும் கொண்டவர்கள் யாருமே கிடையாது என்று அவன் நினைத்தான். இந்த விஷயத்தில் தனக்கு இணையானவர்களே கிடையாது என்று கருதி கர்வம் கொண்டான். அனைத்தும் அறிந்தவராகிய கிருஷ்ணனுக்கு அர்ஜுனனின் கர்வம் புரிந்தது. அவர் அர்ஜுனனின் கர்வத்தை போக்கி பாடம் புகட்ட திருவுள்ளம் கொண்டார். ஆகவே ஒரு நாள் அர்ஜுனனை தம்முடன் அழைத்து கொண்டு உலாவுவதற்காக கிளம்பினார். சிறிது தூரம் சென்றதும் உலர்ந்த புல்லை தின்று கொண்டிருந்த ஒருவனை அவர்கள் இருவரும் வழியில் கண்டார்கள். அவனது இடுப்பில் கூரிய கத்தி ஒன்றும் தொங்கிக் கொண்டிருந்தது. அவனை பார்த்த மாத்திரத்திலேயே அவன் ஒரு விஷ்ணு பக்தன் என்பதை அர்ஜுனன் தெரிந்து கொண்டார். வைணவர்கள் உயிர்வதை செய்ய மாட்டார்கள். பச்சை புல்லுக்கும் உயிர் உண்டு என்பதால் இந்த வைணவன் உயிரற்ற உலர்ந்த புல்லை தின்று கொண்டிருந்தான். ஆனால் இப்படிப்பட்ட உயர்ந்த பக்தன் தன் இடுப்பிலேயே ஒரு கத்தியை தொங்கவிட்டுக் கொண்டிருந்ததற்கான காரணம் மட்டும் அர்ஜுனனுக்கு புரியவில்லை. ஆதலால் அவர் ஆச்சரியத்துடன் ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி, கிருஷ்ணா, இது என்ன விந்தையாக இருக்கிறதே! இவனை பார்த்தால் புல்லுக்கும் தீங்கு செய்யாத விரதமுடையவனாக காணப்படுகிறான். ஆனால் கத்தியை வைத்துக் கொண்டிருக்கிறானே, அது என்ன என்று கேட்டார். அதற்கு கிருஷ்ணர், நீயே அவனை கேட்டு தெரிந்து கொள் என்று சொன்னார். உடனே அர்ஜுனன் நேராக அந்த வைணவரிடம் சென்று, சுவாமி, தாங்கள் உயிர்வதை செய்யாதவர். ஆகவே உலர்ந்த புல்லை தின்று கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட நீங்கள் இந்த கூரிய கத்தியை ஏன் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று விசாரித்தார்.
அதற்கு வைணவன், 4 கொடியவர்களை தண்டிப்பதற்காக இந்த கத்தியை வைத்திருக்கிறேன். அவர்களை நேரில் சந்திக்கும் காலத்தை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றார். அதற்கு அர்ஜுனன் அவரிடம், அந்த 4 கொடியவர்கள் யார் என்றார். உடனே வைணவன், அவர்களில் முதலாவது ஆள் அந்த பாவியான நாரதன் என்றார். யார்? நாரதரா? அவர் என்ன தவறு செய்தார் என்று அர்ஜுனன் கேட்டார். அதற்கு வைணவன், அவனுடைய ஆணவத்தை பார். அவனால் என் பகவானுக்கு ஒரு நிமிடம் கூட தூக்கம் கிடையாது. எப்போது பார்த்தாலும் பாட்டும் சங்கீதமுமாக இருந்து கொண்டு அவன் பகவானை தூங்க விடுவதில்லை. வேளை நேரம் என்று இல்லாமல் இரவு பகலாக நாம சங்கீர்த்தனம் செய்கிறான். அதனால் பகவானுடைய நிம்மதியை குலைத்து கொண்டிருக்கிறான் என்றார். அர்ஜுனன், சரி, இரண்டாவது ஆள் யார் என்றார். வேறு யார்? கர்வம் பிடித்த அந்த திரௌபதிதான் இரண்டாவது ஆள் என்றான் வைணவன். அர்ஜுனன், அப்படி அவள் செய்த பிழை என்னவோ என்றார். அதற்கு வைணவன், எதை எப்போது செய்ய வேண்டும் என்று கொஞ்சமும் யோசனை இல்லாமல் அவள் செய்த அக்கிரமத்தை பார். பகவான் உணவருந்த போகும் சமயத்தில் அவரை கூப்பிட்டாள். ஆதலால் அவர் துர்வாச முனிவரின் சாபத்திலிருந்து பாண்டவர்களை காப்பதற்காக காமியக வனத்திற்கு சாப்பிடாமலே போக வேண்டியதாயிற்று. அது மட்டுமா, அவளுடைய கர்வம்தான் சாப்பிட்டு மீதியாக இருந்த உணவை என் பகவானுக்கு போட வரும் அளவுக்கு போயிருக்கிறது. இப்படிப்பட்ட அவளுடைய ஆணவத்தை என்ன என்று சொல்வது என்றான். மூன்றாவது யார் என்றார் அர்ஜுனன். வைணவன், இதயமே இல்லாத கல் நெஞ்சன் பிரகலாதன். கொஞ்சம் கூட இரக்கம் என்பதே அவனுக்கு கிடையாது. சிறிதும் தயங்காமல் அவன் என் சுவாமியை பொங்கும் எண்ணெய் கொப்பரையில் இறங்கும்படியாகச் செய்தான். வஜ்ரம் போன்ற அவ்வளவு உறுதியான தூணை பகவான் பிளந்து கொண்டு வரும்படியாகவும் செய்தானே என்றார். நான்காவது யார் என்றார் அர்ஜுனன். வைணவன், கொடும்பாவியான அர்ஜுனன் என்றார். அர்ஜுனன் என்ன தவறு செய்தார் என்று கேட்டார். வைணவன், பெருங்குற்றவாளி அவன். அவன் செய்த படுபாதக செயலை பார். என் தெய்வமாகிய பகவானையே அவன் தன் தேர்ப்பாகனாக இருக்கும் இழிந்த வேலையை மேற்கொள்ளச் செய்து மகாபாரத போரில் ஈடுபட்டான்.
வைணவன் சொன்ன பதில்களை அர்ஜுனன் கேட்டான். அவன் பகவானிடம் கொண்டிருந்த தன்னலம் கருதாத தூய அன்பு அர்ஜுனனுக்கு புரிந்தது. அந்த பக்தனுடைய பக்தி பரவசத்தின் தீவிரத்தைக் கண்டு வியப்படைந்தார் அர்ஜுனன். அந்த நிமிடம் முதல் தன்னை விடவும் பகவான் பக்தியில் உயர்ந்தவர் எவருமில்லை என்ற அகங்காரத்தை விட்டுவிட்டான்.